இப்போ வந்து சமூக வலைத்தளத்தை நம்ம திறந்தாலே ஆடி மாதமும் அம்மனும் தான் ஃபுல்லாக யூடியூப்பில் நிறைஞ்சிருக்காங்க. ஸோ நமக்கு வந்து புதுசாக பார்க்குறவங்களுக்கு வந்து என்னென்னா, இந்த ஆடி மாதத்தில் என்ன பண்ணணும் அப்படிங்கிற குழப்பங்கள் நிறையா இருக்குது. அண்ட் ஆடி மாத சிறப்புகள் வந்து எல்லாருக்குமே தெரியும். ஆடி அமாவாசை நமக்கு ஆல்ரெடி போயாச்சு. இப்போ வரக்கூடியதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆடி பூரம். இந்த தடவை ஆடி பூரத்தன்னைக்கு தான் நமக்கு நாக சதுர்த்தியும் வருது. மறுநாள் வந்து கருட பஞ்சமி வருது, நாக பஞ்சமி வருது. அதுக்கப்புறம் நமக்கு ஆடி பதினெட்டாம் பெருக்கு வரும். ஆடி பதினெட்டாம் பெருக்கு வரலட்சுமி நோன்பு வரும். ஆகஸ்ட் மாட்ட மாதம் எட்டாம் தேதி வரலட்சுமி நோன்பு வருது. ஸோ அதுக்கப்புறம் ஆடி மாதத்தினுடைய இறுதியில் வந்து பார்த்திங்கன்னா கோகுலாஷ்டமி இந்த தடவை ஆகஸ்ட் பதினாறாம் தேதியே வந்து கோகுலாஷ்டமி வந்துடுது. இப்படி இந்த ஆடி மாதத்தில் பல சிறப்புகள் இருக்குது. அண்ட் இந்த வருடம் என்ன ஒரு பெரிய நமக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, கிரகநிலைகள் வந்து ஒரு அலைன்மெண்ட்டு, அதாவது ஒரு கோர்வையாக இருக்குது. மிதுனத்தில் ரெண்டு கிரகம்,